Hey guys, welcome to Saro Story. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பேபிக்கு Snack and Dinner recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் புதுசாக பேபிக்கு வந்து பைனாப்பிள் ஜாம் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அவள் எப்படி சாப்பிட்றான்னு தெரியல. ஸோ அந்த ரெசிபி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சும்மா சரி, கிஃப்ட் பிளேன் கிஸ் பிளேன் கிஸ் கொடுங்க. Plain kiss. Hi. ஓ, உங்களே நீங்கள் ரசித்து பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இப்போ நான் பைனாப்பிள் ஜாம்க்கு வந்து கொஞ்சம் பைனாப்பிள் சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அம்மா, ஓகே. ஸோ பைனாப்பிள் வந்து சிக்ஸ் மந்த்லேருந்து கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. பட் நான் வந்து ஒன் இயருக்கு அப்புறம் தான் பேபிக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். பாப்பா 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 திருப்ப. ஸோ நான் ஒன் இயர்க்கு அப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் கப் அளவு பைனாப்பிள் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம், ஸ்மூத் பிளெண்ட். ம் ஸோ இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அண்ட் நம்ம இப்போ பார்த்த பைனாப்பிளை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆ என்னடா? ம் ஆமாம் தாண்டா. ம் ஓகே. ஸோ இது வந்து ஹாஃப் கப் பைனாப்பிள்னால இது கூட வந்துட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் டீஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ சுகர் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஜாம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம நிறைய நாள் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கலாம். ஸோ நான் செவன் டீஸ்பூன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். ஸோ இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அன்டில் இந்த சொல்யூஷன் இப்போ இப்படி இருக்குல்ல, இது பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம் மாதிரி வரணும், ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஒரு இது மாதிரி வரணும். நம்ம ஜாம்லாம் சாப்பிட்ருக்கோம்ல, அந்த பாட்டில்டு ஜாம், ஸோ அந்த இது டைப்புக்கு வரணும். ஸோ இதில் வந்து நம்ம வேறு ஃப்ரூட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரூட் ஜாம் பண்ணணும்னா லைக் ஸ்ட்ராபெரிஸ், என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதெல்லாம் போட்டு கொஞ்சமாக பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நான் வந்து ஒரு டூ வீக்ஸ் யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் ஃப்ரிட்ஜிலே வச்சு. ஸோ நான் இதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால எனக்கு ஆக்சுவலாக தெரியல, சம்முக்கும் பிடிக்குமான்னு தெரியல. ஸோ அவளுக்கு கொடுத்து பார்த்தா தான் தெரியும். ஸோ இதை நான் கொதிக்க வச்சுட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். இது வந்து எப்படி எப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கேப் விட்டு கேப் விட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தோன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஒரு இது வரும். அப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ நான் சமைக்கும்போது இந்த மேடம் சைடில் உட்காந்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா கபோர்டையும் திறந்து எல்லா ஐட்டத்தையும் எடுக்கிறது. எலிக்குட்டியே.
ஓ ஓகே. அப்புறம்டாம்மா என்ன பண்ணீங்க? எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டு வச்சுருக்கீங்க? ஓ நோ நோ பேபி, ஏ குட்டி பயில்வான். ஹாய், <laughs> என்ன? ஹாய். நோ பாப்பா பண்ணாதடா. No no. ஓ இங்கே வந்துரு, இங்கே வந்துரு. ஓ குக்கரில் சவுண்ட் வருது பாரு, அடுப்பில் இருந்து சவுண்ட் வருது பாரு. இங்கே வந்துரு, இங்கே வந்துருடா, அம்மா கிட்ட வந்துருடா. சரி, இந்த மாதிரி வந்தோன்னா ஸ்டவ்வை ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கூல் டவுன் பண்ணிவிடுங்க. இது நல்லா கூல் டவுன் ஆகிட்டோங்க பாருங்கள், ஒரு கிளாஸ் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. ஸோ இதில் சங்க்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, இதில் குட்டி குட்டி சங்க்ஸ் இருக்குது. நான் எடுத்து அதை சரியாக அரைக்கல போல், பட் it's okay, நல்லா தான் இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக. ஸோ இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆற வச்சுட்டு நம்ம அப்புறம் ப்ளேட்டில் அப்படியே பேபி கொடுக்கலாம். ஸோ இப்போ பைனாப்பிள் ஜாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ பாப்பா கொடுக்கலாம். யா ட்ரை பண்ணு பேபி. இது டேஸ்ட் வைக்கிறேம்மா, எப்படி இருக்கு? எம்மா ஸ்வீட்டாக இருக்கும் பாப்பா இது. யம்மி யம்மியா? ம் ஓகே, இது பிடிச்சிருக்கப்ப சம்முக்கு. நல்லா சூ பண்ணி சாப்பிடணும். மம் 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 மம். ஓ ம் பிடிச்சிருக்கு. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்கும். முடி கண்ணில் விழுதோ? ஓகே. ம் நீங்கள் ஆப் போட்டுக்கோங்க, ஆப் போட்டுக்கோங்க, ஆப் போட்டுக்கொடி தங்கம். ஆ ஸோ இதில் இது வந்து பேபிஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும், ஏன்னா சுகர் இருக்கிறனால. ஸோ என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதை நம்ம அரைச்சி போட்டு கூட அதை நம்ம செய்யலாம். இப்போ பிக்கல் ஆகிட்டாங்க, அவங்களே சாப்பிட ஆசைப்படுறாங்க. இப்போ வந்து நம்ம பாப்பாவுக்கு நைட் டின்னர் தான் பண்ண போகிறோம். ஸோ நைட் டின்னருக்கு வந்து நான் பாஸ்தா பண்ண போகிறேன். சம்முக்கு வந்து பாஸ்தா அவங்க ஃபேவரட். அதில் என்ன வெஜ்ஜீஸ் போட்டாலும் குவாய்ட்டாக சாப்பிட்ருவாங்க. ஆமாம் மம் இதுதான் மம்மா. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் எல்லா வெஜ்ஜீஸும் ஆட் பண்ணுவேன். ப்ரொக்கோலி, கேரட் அண்ட் கார்லிக் வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா ப்ரொக்கோலி வந்து கொஞ்சம் கேஸு, அதனால் கார்லிக்கு.
So இதெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சிடணும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை மேஷ் பண்ணிடணும் ஃபுல்லாக. ஸோ அவள் எதையுமே ஒதுக்கவே முடியாது. அவள் சாப்பிடும்போதே வந்துட்டு இது எல்லாமே வந்து இந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே அவளுக்கு புது ஹேபிட் ஆகிடுச்சு. கிச்சன் வந்தாவே வந்துட்டு எல்லா ட்ராயரும் திறந்து பார்க்குறது, எல்லா ரேக் ஓப்பன் பண்ணுறது, உள்ளே இருக்க ஐட்டம்லாம் எடுக்கிறது. இல்லடம்மா ம் என்ன வேணும் தங்க? குக்கர் எப்படிம்மா விசில் சவுண்டு கொடுக்கும்? குக்கர் விசில் எப்படிம்மா சவுண்டு கொடுக்கும்? ஆ குக்கர் புஸ் எப்படி சொல்லும் பாப்பா? ம் ஆ அது அப்படி புஸ் அப்படி சொல்லுமா? புஸ் அப்படி சொல்லுமா? பேபி செக்ஷன் நிறைய நோட் பண்ணுவாங்க போல. நான் இது வரைக்கும் அவள் கிச்சன்லேருந்து குக்கர் பார்த்துருக்கா, பட் அந்த விசில் தூக்கும்போது தான் அந்த சவுண்ட் வரும்லாம் நோட் பண்ணியிருக்கா. ஸோ பேபிஸ் நம்ம எதிர்பார்க்குறதோட பயங்கர இன்டெலிஜென்ட்டு. ஆய் எலிக்குட்டி என்ன பண்ணுறீங்க? இங்கே வாங்க. என்ன வேணும்? என்ன தேடுறீங்க? என்ன ட்ரெஷர் தேடுறீங்க? உள்ள ட்ரெஷர் தேட இங்கே கிச்சனுக்கு வந்தீங்க. ஓ, இது எங்கேருந்து எடுத்தீங்க? அந்த ட்ராயர்லேருந்து எடுத்துட்டீங்களா? பாட்டில் கழுவுறது அது, அதை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்க. ஓகே, thank you. ஆமாம், அதை இடத்துல வச்சுடுவா. ம் சரி, ஓகே. வேணுமா? பாட்டில் கழுவுறதுல எதுக்குடா எடுத்துகிட்ருக்க? ம் ஓகே. ம் ஆமாம் வச்சுக்கோ, ஆமாம் வச்சுக்கிறேன். Thank you. No, why no? ஹேரில் மாட்டுறது. இப்போ ஹேர் ஆக்சசரிஸ் ஒரே ஃபேவ் போல இருக்குது. எதனால எடுத்து மண்டையில் சொரிக்கிறோம். ஃபன்னியாக இருக்கா? ஸோ இதை இப்போ ஃபுல்லாக பாயில் ஆகிட்டும். பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம பாஸ்தா போட்டு நான் கொஞ்சம் மில்க்கும் ஆட் பண்ணுவேன். ஏன்னா நான் இவளுக்கு இன்னும் மில்க் வந்து அனிமல் மில்க் வந்து கொடுக்க ஆரம்பிக்கல. அவளுக்கு ஒரு மாதிரி தயிர் தயிராக வாமிட் எடுத்துகிட்டே இருக்கா. ஸோ நான் இன்டெரக்டாக கொடுத்துறது மாதிரி பாஸ்தா இல்லை இல்லை லஸ்ஸி மாதிரி இல்லை யோகர்ட் மாதிரி அப்படி கொடுத்துட்றது. ஸோ மில்க் அப்படி போடு, இல்லாட்டி செசமே சீட் கூட கொடுக்கலான்றாங்க. செசமே சீட் வந்து ஹையர் கால்சியம் இருக்குது. ஸோ கொஞ்சோண்டு அந்த செசமே பால்ஸ் இருக்கும்ல, அதை உடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொடுக்கறது. என்னடா? ஆ என்னம்மா? சம்மு. ம் பேபி. நீங்கள் தான் பேபியா? ஓகே ஓகேடா, வாடா. சரி வா, இது இது பாயில் ஆட்டும். வாங்க ஹால் போகலாம் வாங்க. ம் வாங்க வாங்க வாங்க. அம்மா கால் விடுங்க. சரி பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பொட்டேட்டோ மேஷர் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக மேஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் இதில் வந்து மில்க் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மில்க் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துடுங்க. ஸோ நான் வந்து இந்த பாஸ்தா தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ முடிஞ்சளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் ட்ரை பண்ணுங்கள். பாஸ்தாவே கூட பேபிஸ்க்கு பிடிக்கலன்னா இதுக்கு முன்னாடி பாப்பா பாப்பா கை வச்சிடாத அடுப்பில். ஆமாம், ஓ ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த ரிப்பன் ட்ரை பண்ண போகிறேன். இது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா இது குக் ஆகிற வரைக்கும் இதில் அப்படியே குக் பண்ண வச்சிடலாம். ஸோ பாஸ்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபுட் இது லாட் ஆஃப் வெஜ்ஜீஸ். சும்மா சாப்பிட்லாமா? சிடம். ம் பசிச்சு போச்சா பாப்பாக்கு? ஆ தரேன் தரேன். ஹாட்டாக இருக்குது. பசிச்சு போச்சு பாப்பாக்கு. மம் ஏன் பாப்பா ஹாட்டாக இருக்கு? நீ சாப்பிட்டேன்னா இதுவாயிடும், சுட்டுடும். ம் ஆ அம்மா கொடுக்குறது இதோ சேம் தான். நல்லா இருக்கா மம்? நீங்கள் கொஞ்சம் ஆறுன அப்புறம் அம்மா பிளேட் ஒன்று தரேன். ஓகே, ஊவாக இருக்கு இப்போ. ஓகே, நல்லா சூ பண்ணி சாப்பிடுங்க. எப்படி சாப்பிடணும்? மம் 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 சூ சூ நீட். வாயில் கை கால் பாப்பா அம்மா தரேன். ஓரளவு டீசெண்டாக சாப்பிட்ருக்கா. போதும்ன்ட்டான். சரி போதும்னு சொன்னா விட்டுருவோம். ம் சரி. ஸோ இன்ஸ்டாவில் வந்து இது ஒரு பெரிய ட்ரெண்ட் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி தண்ணி வந்து கொடுக்கக்கூடாது பேபிஸ்க்கு அப்படின்ட்டு. ஸோ நானும் வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணி கொடுக்காம தான் இருந்தேன். ஆனால் தண்ணி கொடுக்கலன்னா பேபி பூப் வந்து ரொம்ப டைட்டாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போன மாதிரி இருந்தது. ஸோ அதனால அப்பப்போ சாப்பிட்டு முடிச்சோன்னா கொஞ்சம் தண்ணி, இல்லை சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நடு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ தண்ணி கொடுக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. ரொம்ப ஓவர் பண்ணிடாதீங்க. சும்மா ஒரு ஒரு கப்பில் வச்சுட்டு, இவ கப்லேயும் குடிப்பா, கப்பில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுவோம். ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அப்படி குடிப்போம். அப்படி வேணாம்னா அவளே ஸ்டாப் சொல்லிடுவோம். சும்மா ஒரு ஒன் சிப் ஒரு டூ சிப். இல்லை ரொம்ப ஸ்மால் பேபிஸ், நம்ம சிக்ஸ் மந்த் வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா சிக்ஸ் மந்த் பேபிஸ்க்கு ஸ்பூனில் சும்மா ஒரு டூ ஸ்பூன் அப்படி கொடுத்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.